KL Rahul வந்து LSG owner கொனேக்காவை மீட் பண்ணியிருக்காரு. போன ஐபிஎல்ல Goneka KL Rahul கூட ஒரு காரசாரமான விவாதத்தை பண்ணுறதை பார்த்துட்டு KL Rahul கண்டிப்பாக எல்எஸ்ஜியில் ரீட்டைன் பண்ண மாட்டாங்க, அவர் வந்து RCB போவார், அந்த மாதிரிலாம் நிறையா பேச்சுக்கள் வந்து அடிபட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு KL ராகுலே போய் குனேகாவை பார்த்துருக்காரு, ரிட்டன்ஷன் பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது என்னை ரீட்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் KL Rahul பொறுத்த வரைக்கும் இந்தியா டீமில் வைஸ் கேப்டனாக இருந்துட்டு இப்போது எல்லா ஃபார்மேட்டும் விளையாடுறதில்ல, ஒன் டே மட்டும்தான் விளையாடுறாரு. இப்போது புது ஆக்ஷனில் ஒரு பிளேயரை ரீட்டைன் பண்ணும்போது அந்த பிளேயருக்கு 18லேருந்து 20 கோடி தரணும். KL ராகுலோட பேட்டிங் அப்ரோச் T20யில் ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் ரொம்ப ஸ்லோவாக ஆடுறாரு. அதனால் அவர் மேலே 18 கோடி போடுறது வேஸ்ட்டு அப்படின்னு Goneka புரிஞ்சுட்டு நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாரு. KL ராகுலே நேரில் போய் பேசுகிறாருன்னா RCB இவரை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு அர்த்தம்.